அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நான் ஒரு பதிவு போட்டேன், கொட்டி கொடுக்கும் சுக்கிரன் அப்படின்னு ஒரு பதிவு. ரொம்ப பேருக்கு சந்தோஷமாச்சு, ஃபோனும் பண்ணாங்க. இப்போது துர்காதேவி அருளால் இப்போ ஒரு பதிவு நான் போடுறேன். சிலது யோகங்கள் பிரச்சனை கொடுக்கும், சில யோகங்கள் அளவுக்கு மீறி அபரீதமாக வளர்ச்சியை கொடுக்கும். அதில் இப்போ இது சாதாரணமாக சொல்லுவோம், சந்திரனும் குருவும் சேர்ந்தால் கஜகேசரி யோகம், சந்திரனை குரு பார்த்தால் கஜகேசரி யோகம், சூரியன் புதன் சேர்ந்தால் புத ஆதித்யாய யோகம். இதெல்லாம் யோகம், தப்பே இல்லை. ஆமாம், அதே நேரத்தில் இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம். ஐயோ, சாதாரண விஷயம் இல்லை. சொல்லுவாங்க, யா என் ஜாதகத்தில் சந்திரமங்கல யோகம் அப்படின்வாங்க. பாவம், அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா சந்திரமங்கல யோகம்ன்றது என்னன்னா, பரபரப்பு, டென்ஷனு, நிம்மதி இல்லாமல் போகிறது, சொத்து சுகம் எல்லாமே இருக்கும், நிம்மதி இருக்காது. ஏதோ பிரச்சனை குடும்பத்திலேயோ வருமானத்திலேயோ ஜீவனத்திலேயோ அதாவது செய்யணும் தொழிலிலேயோ பிரச்சனை இருந்துக்கினே இருக்கும். சின்ன பசங்க கூட வைங்க, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், டிஃபன்லாம் சாப்பிட்டு போடா அப்படின்னுவோம், அதுக்குள்ளே ஓடுவானுங்க, தப தப தபன்னு ஓடுவானுங்க. அதுதான் சந்திரமங்கல யோகம். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம். அது நிம்மதியை கொடுக்காது. சேலஞ்சு நான் பண்ணுவேன். என்ன ஒன்றுனா, அவங்க மேலே தப்பு இல்லை, அந்த கிரகம் செய்கிறது, தனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ என்ன சொல்கிறது அப்படின்வாங்க. பாஸே இருக்கட்டும், இந்த மாதிரி செய் அப்படின்னு சொன்னால் அந்த ஆள் கிடக்குறாங்க, பெரிய தெரிஞ்ச மாதிரி பேசுவான். நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கிறேன், எனக்கு தெரியாததா, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படி வணங்க மாட்டாங்க. காரணம் தன்மானம், தனக்கெல்லாம் தெரியும், இவரு என்ன வணங்குறது ஆகட்டும், ஒரு பரபரப்பு, டென்ஷனு அந்த மாதிரிலாம் கொடுக்கும். குடும்பத்திலையும் ஏதோ அமைதியாக உட்காரணுமே செய்யணுமே, ஆ பரபரப்பும் தான் இருக்கும். கணவன் சொல்ல எடுக்க மாட்டாங்க, மனைவி இருந்தால் அவங்களுக்கு சந்திரமங்கல யோகம் இருந்தால் கணவனும் இருக்க மாட்டான். தாறு மாறாக ஓடும், ரெண்டுமே ஓவர்டேக் பண்ணின்னு தான் போயின்னு இருக்கும், நீயா நானான்னு. அங்கே மட்டும் இல்லை, எங்குமே. ஆனால் சந்திரமங்கல யோகம் பயங்கரமான தைரியஸ்தருங்க. ஆமாம், ரெண்டில் ஒன்று பார்த்து ஆகட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் மட்டும் சந்திரமங்கல யோகம் அல்ல.
அதாவது செவ்வாய் இங்கே இருந்து இங்கே சந்திரனை பார்த்தாலும் சந்திரமங்கல யோகம் அதையும் சொல்லலாம். அதே நேரத்தில் சந்திரனுக்கு எட்டில் செவ்வாய் இருந்தாலும் அது சந்திரமங்கல யோகத்தின் அறிகுறியாக போகும். ஆமாம், சந்திரமங்கல யோகம் பற்றி நிறைய நான் பார்த்துருக்கிறேன். ஜாதகத்தில் எல்லா யோகம் இருக்குது. பணம் சம்பாதிப்பாங்க, வீடு கட்டுவாங்க, அமக்கலமாக இருப்பாங்க, பிரமாதமாக இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். சாப்பிட்ற நேரத்தில் நிம்மதி இருக்காது. அப்போ தான் ரெண்டு ஃபோன் வரும், சாப்பாட்டை ஓரமாக தள்ளிட்டு பேசுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சந்திரமங்கல யோகம் அந்த மாதிரி பண்ணோம். சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அந்த அம்மா, அவங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும் சிம்மத்தில் சந்திரனும் செவ்வாயும் சந்திரமங்கல யோகம். மனசை வச்சாங்கன்னா ஒரே நிமிஷம் அவ்வளோதான், எது இருந்தாலும் அட்ரா அவ்வளோதான். தப்பு பண்ணானா அடி, அவனுக்கு நோ எக்ஸ்கியூஸ், அவ்வளோதான். தான் மனசில் என்ன படுதோ அதே தான், டென்ஷனு தான். யாருன்னா வராங்களா கஷ்டம், இந்த குடு சாப்பிட்டோம். ஆனால் தனக்குன்னு ஒன்றும் இருக்காது. உங்களுக்கே தெரியும், கடைசி வரைக்கும் என்ன அனுபவிச்சாங்க? சொத்து சுகம் எல்லாமே தான் இருந்தது. ஆனால் ஒன்றுமே அனுபவிக்கலையே, பாவம். அதாவது என்ன சொல்லுவாங்க, சந்திரமங்கல யோகம் இருக்கிறவங்க ஜாதகம்லாம் உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு பழமொழி, நல்ல வாயம் சம்பாதிக்க நாரவாயம் துண்ணன்னு. அதாவது இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாங்கன்னா அடுத்தவனுக்கு தான் சாப்பாடு, அடுத்தவன் ஹாப்பியாக இருப்பான். அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு தெரியாது இது இல்லை, அவருக்கு இந்த இடத்துல மகர ராசி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, அந்த அம்மா செல்வி ஜெயலலிதா சிம்ம ராசி, இவர் சூப்பர் ஸ்டாரு மகர ராசி, அவருக்கும் இங்கே தான் இருக்கும் செவ்வாய் உச்சம் சந்திரன். ஒரு இதில் சொல்கிறார் அவர், ஒரு மீட்டிங்கில் சொல்கிறார், அதாவது கூட்டத்தில், ஆண்டவன் எனக்கு சொத்து சுகம் எல்லாமே கொடுத்தான், பேரு புகழ் எல்லாமே இருக்குது, நினச்சா நான் எல்லாமே செய்யலாம் எல்லாமே, ஆனால் நிம்மதி இல்லை. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான் இது, எனக்கு நிம்மதியே இல்லை. அவர் குடும்பத்தில் என்ன பிரச்சனை யாருக்கும் தெரியாது, அவருக்கு தான் தெரியும். அதனால் நிம்மதி இல்லை. இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா சந்திரமங்கலம் பேரு புகழ் இருக்கும், ஆமாம், ஒன்றும் நிம்மதி இருக்காது வாழ்க்கையில். என்னென்னா ஊரில் அரசன் வீட்டுக்குள்ளே ஆண்டி தான், உக்காந்து தான் கிடக்கணும், அந்த மாதிரி தான் செய்யும் இந்த சந்திரன் செவ்வாய். இந்த இடத்துல செவ்வாய் சந்திரன் சேர்ந்ததுன்னா கேட்கவே வேணாம். ஏன்? செவ்வாய் ஆட்சி பெற்ற வீடு, இந்த இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு, இந்த இடத்துல ஆட்சி, அதே நேரத்தில் செவ்வாய் இந்த இடத்துல நீச்சம். அப்படி பார்க்க போனால் மேஷத்தில் சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகம், ரிஷபத்தில் சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகம், மிதுனத்தில் சந்திரன் செவ்வாய், கடகத்தில் சந்திரன் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன் செவ்வாய், கன்னியில் சந்திரன் செவ்வாய், துலால சந்திரன் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன் செவ்வாய், இங்கே தனுசில் சந்திரனும் செவ்வாயும், மகரத்தில் சந்திரனும் செவ்வாயும், கும்பத்தில் சந்திரனும் செவ்வாயும், மீனத்திலேயே சந்திரன் செவ்வாய். பன்னெண்டு வீட்லேயும் இருக்குது. அதில் முக்கியமாக நான் சொல்கிறது இதுதான், மேஷத்தில், விருச்சிகத்தில், மகரத்தில், சிம்மத்தில் பெருத்த பிரச்சனையை தான் கொடுத்துரும் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கடகத்தில், ஏன்னாங்க சந்திரன் வந்து ஆட்சி, இங்கே உச்சம், இதெல்லாம் கொஞ்சம் சமாளிப்பாங்க, என்ன பண்ணுறதுடான்னு ஓரளவு டென்ஷன் இருந்தாலும் சமாளிக்கலாம். ஆனால் இங்கெல்லாம் இருந்தாலும் குரு பார்த்ததுன்னு வைங்க, இந்த சந்திரமங்கல யோகம் இருக்கிற இடத்த குரு பார்த்ததுன்னா பிரச்சனை அதிகரிக்காது, ஓரளவுக்கு கொடுக்கும், ஓரளவுக்கு சால்வ் பண்ணும், அந்த மாதிரி செய்யும். ஆனால் இந்த யோகம் எப்பவுமே சம்பாதிச்சாலும் சரி, சொத்து சுகம் இருந்தாலும் சரி, நிம்மதியை மட்டும் கொடுக்காது. ஆமாம், இவங்க கையில் போய் உக்காந்தோம்னா உன் ஜாதகத்தில் சந்திரமங்கல எட கம்னிரியா பாடாத பாடுபாட்டுன்னு இருக்கிறேன், ஒன்றும் டிஃபன் கூட பண்ணல, நான் ஓடின்னு இருக்கிறேன் அப்படி இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர, ஆமாப்பா நல்லா நிம்மதியாக இருக்கிறேன்ப்பா, நிம்மதியாக தூங்குறேன்ப்பா, சேலஞ்சாக பண்ணுறேன். இந்த சந்திரமங்கல யோகம் இருக்கிற ஜாதகரங்களை பாருங்க, இல்லை உங்கள் ஜாதகமே பாருங்க, நிம்மதியே இருக்காது. ஆமாம், ஆகவே நீங்கள் தான் அதுக்கேற்ற மாதிரி மனதை மாற்றிக்கின்னு நிம்மதியை தேடிக்கணுமே தவிர, இந்த யோகம் சொத்து சோகம் எல்லாம் ஆஸ்தி பாஸ்தி எல்லாம் கொடுத்தாலும் நிம்மதியை கொடுக்காது. எல்லா இடத்துலையும் சந்திரமங்கல யோகம் இருக்குது, இருந்தாலும் அதிக பாதிப்பு சிம்மத்துக்கு, மகரத்துக்கு, மேஷத்துக்கு, விருச்சிகத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டுமல்ல, இப்போ சந்திரன் இந்த இடத்துல எடுத்தோம்னா நீச்சம், அவங்க உடல்நிலை எப்போவுமே ஒன்று போனால் ஒன்று வந்துன்னு தான் இருக்கும். ஆமாம், சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா மதிநுட்பம் வாய்ந்தது எது? சந்திரன். அவன் தான் யோசனை பண்ணுவான். சந்திரன் தான் சதா திங்கிங், யோசனை, சஞ்சலம் அதெல்லாம் கொடுக்கறது. அது நீச்சமாச்சுன்னா அவங்களுக்கு நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி, இந்த இடத்துல சந்திரன் என்ன? இந்த இடத்துல சந்திரன் உச்சம். அவன் என்ன செய்வான்? கம்னீரியா உனக்கு என்னையா தெரியும், எனக்கு தெரியும், நான் பார்க்காத ஆளா, நான் செய்யாத தொழிலா, நான் பார்க்காத பணமா அப்படின்னு. இந்த இடத்துல வந்து ஆட்சி. அந்த மாதிரி இந்த சந்திரன் இருக்கிற ஸ்தானம், செவ்வாய் இருக்கிற ஸ்தானம், முக்கியமாக மகரம், கும், சிம்மம், மேஷம், விருச்சிகம் இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கட்டுக்கட்டாக பணம் இருந்தாலும் கடுகளவு நிம்மதி இருக்காது. ஆமாம், ஏன் சொல்ல வரேன்னா, இப்போது ஜாதகத்தில் புதாதித்யா யோகான்னு வாங்க. அப்படின்னா என்ன புதாதித்யா யோகம்னா?
சூரியனும் புதனும் சேர்றது புதாத்தியா யோகம் சூப்பராக தான் எனக்கு தெரிஞ்சு. இந்த அந்த காலத்தில் இந்த இது மேலே உக்காந்துக்கின்னு, மேடை மேலே உக்காந்துக்கின்னு, மரத்தங்கீழே அரச மரத்தங்கீழே உக்காந்துக்கின்னு சொம்பில் தண்ணி வச்சுக்கின்னு பஞ்சாயத்து சொல்ல ஆரம்பிப்பான். ஏல ஆ என்னடா ஃப்ராடு வந்து சொல்லு பார்ப்போம் அப்படின்னுவார். ஐயா எந்த இதுன்னு அவன். அப்படியா என்னப்பா சொல்கிற நீ, நீங்கள் சொல்லுங்க ஐயா, இவர் சொல்லுவார். அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் புத ஆதித்யா யோகம் இருக்கும். ஆமாம், உக்காந்துக்கினே காலத்தை கழிக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்திலையும் அந்த அளவு பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் சூரியன் புதன் அந்த மாதிரி செய்யுது. அதே சந்திரன் செவ்வாயும் செய்தா பாருங்களா, இருக்காது. குடும்பத்திலையும் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கா உழைப்பு உழைச்சின்னு தான் இருக்கணும், நிம்மதியாக இருக்காது. என்னத்துக்கு உக்காந்துக்கின்னு தண்டகதப்பி ஏதாவது வரும், என்னத்துக்கு ஏதோ போனோமா வேலை செய்தோமா வந்தோமா அந்த மாதிரி தான் போவாங்க. ஆனால் வணங்க மாட்டாங்க. அதுதான் ஒன்று. ஏன் வணங்கினா என்ன அவனால் என்ன, கடவுள் இருக்கிறார் ஆகட்டும் பார்த்துப்போம், மற்றவன் என்ன நம்மளை காப்பாற்றுறது, அந்த டிபெண்ட் பண்ணுற வேலை இவங்களுக்கு கடுகளவு பிடிக்காது. ஆகவே சந்திரமங்கல யோகம் நிம்மதியை தான் கெடுக்கும். திருமணத்துக்கு முன்னாலேயும் பரபரப்பு தான் இருக்கும். திருமணமானாலும் கணவனால் பலன் இல்லை, கண்டிப்பாக நான் சொல்லுவேன், அவங்களால பலன் இருக்காது. அதே நேரத்தில் கணவனுக்கு இருந்தால் மனைவியால் பலன் இல்லை. இந்த மாதிரி இந்த சந்திரமங்கல யோகம் பிரச்சனையை தான் உண்டாக்கும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், உங்களுக்கே புரியும் எப்படிடா என்னடான்னு. நாலு மணிக்கு ஒரு வண்டி, மூணு ஐம்பது ஓடு கடைசி நேரத்தில். அதே நேரத்தில் இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம், அப்போ தான் எதேதோ வாங்கணும், என்னென்னமோ செய்யணும். அந்த மாதிரி நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் இது ஈர்த்துக்குன்னு போவோம். சந்திரமங்கல யோகம் சாதாரண விஷயம் இல்லை. பேரு புகழ் கீர்த்தி எல்லாமே இருந்தாலும் நிம்மதி இருக்காது. உக்காந்த ரெண்டு இட்லி துண்ண ஆ ஒன்றும் நடக்காது. அந்த மாதிரி யோகம் இருக்கிறவங்களை கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க, என்னையா வாழ்க்கை போயா, எல்லாம் சொத்து சுகம் இருக்குது, நிம்மதியே இல்லை. ஆமாம் எல்லாம் ஓடணும் அப்படின்னு, ஐயோ டைம் ஆயிடுச்சு அப்புறம் பேசலாம் ஆகட்டும், அப்படி தான் போவாங்க. ஆகவே இந்த சந்திரமங்கல யோகம் வெளியே அரசனாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே ஆண்டி மாதிரி தான் உட்காந்துருக்கணும், திங்கிங் பண்ணின்னு இருக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. பரபரப்பு டென்ஷன் அதிகரிக்கும். ஆனால் விசேஷமானது தான், நிம்மதி இல்லாதது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் அம்பாள் அருளால் குரு பார்த்ததுன்னா நிம்மதியாக இருக்கலாம். குரு பார்க்கல தீர்ந்தே போச்சு, அவ்வளோதான். டென்ஷனு பரபரப்பு ஓடு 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 ஓடிக்கினே இரு, அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. அந்த மாதிரி தான் செய்யும். அதனால் அன்பார்ந்த நண்பர்களே, சந்திரமங்கல யோகம் இருக்குதுன்னு சந்தோஷப்படாதீங்க. உங்கள் நிம்மதியெல்லாம் அடுத்தவங்களுக்கு தான், உங்களுக்கு கிடையாது. ஒரே வார்த்தை, நல்ல வாயன் சம்பாதிக்க நாரவாயன் துண்ண, அந்த கதை தான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.